ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் இன்றிலிருந்து இனிதே ஆரம்பமாகிறது. அதுவும் இன்று மிகவும் விசேஷமான ஏகாதசி, அதுவும் பைமி ஏகாதசி அல்லது ஜெய ஏகாதசி என்று கூறுவார்கள். இந்த ஏகாதசியில் அனைத்து தடைகளும் நீங்கி வெற்றி பெறுவதற்கு அனைவருக்கும் நல்ல சந்தர்ப்பம் உள்ளது. எனவே நீங்கள் இந்த நாளில், அதுவும் இந்த பைமி ஏகாதசி நாளில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் இந்த பகுதியை பார்ப்பதில் உங்களுக்கு சகல சேமங்களும் அந்த சாக்ஷாத் பகவான் மகாவிஷ்ணுவின் அருள் பூர்ணமாக கிடைக்கட்டும். பரிபூர்ண ஆசிகளுடன் தொடங்குகின்றோம். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் அறிமுகம். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் என்று அழைக்கப்படும் இந்த ஸ்தோத்திரம் மகாபாரதத்தில் பீஷ்மர் போர்க்களத்தில் யுதிஷ்டிரருக்கு போதித்த ஆயிரம் விஷ்ணுவின் நாமங்கள். சஹஸ்ரம் என்றால் ஆயிரம், ஆயிரம் விஷ்ணுவின் நாமங்கள் கொண்ட ஒரு அத்தியாயமாகும். இது மகாபாரதத்தில் அனுசாசனிக பர்வத்தில் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயமாக அமைந்துள்ளது. சஹஸ்ரநாம பகுதி மட்டும் அனுஷ்டுப் என்ற வடமொழி யாப்பு வகையில் உள்ள நூற்றி ஏழு ஸ்லோகங்களையும் அவைகளுக்கு முன்னும் பின்னும் ஏறக்குறைய நாற்பது ஸ்லோகங்களையும் கொண்டது. இது உலகிலேயே மிக தலை சிறந்த இறை வணக்கமாக இன்றும் ஸ்தோத்திரம், அதாவது பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. சத்துவ குணம் நிறைந்த பீஷ்மரால் சத்துவகுணம் நிறைந்த யுதிஷ்டிரருக்கு போதிக்கப்பட்ட சத்துவ வழிபாட்டுக்கு உகந்த ஸ்தோத்திரம் இந்த ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம். வேதவியாசர் மகாபாரதத்தில் இதனை தொகுத்து எழுதியுள்ளார். பிதாமகர் பீஷ்மர் யுதிஷ்டிரருக்கு உபதேசித்தது. சங்கரர், பராசர பட்டர், மத்வர் முதலிய ஆச்சாரியர்கள் இந்த ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்திற்கு விரிவுரை எழுதி உலகில் பரப்பியது. இந்த ஆச்சாரியர்களால் தான் ஸ்ரீராமாயணத்திற்கு ஸ்ரீராமனே கேட்ட சிறப்பை போல் இந்த சஹஸ்ரநாமத்திற்கு ஸ்ரீ கிருஷ்ணனே உடனிருந்து கேட்ட தனி சிறப்பு உண்டு. எத்தனையோ கீதைகள் இருந்தாலும் பகவத்கீதை என்றால் அடைமொழி இல்லாமல் சொன்னால் அது பகவத்கீதையே கொல்லப்படுகின்றது. கீதை என்றாலே அது பகவத்கீதை தான். அதே போல் சகஸ்ரநாமம் என்றால் என்று சொன்னாலே அது விஷ்ணு சகஸ்ரநாமமே. எத்தனையோ சகஸ்ரநாமங்கள் இருக்கின்றன. இவை எல்லாவற்றிலும் மிகவும் மேன்மையானது, மிகவும் உயர்ந்தது விஷ்ணு சகஸ்ரநாமம் மட்டுமே. எனவே சகஸ்ரநாமம் என்றாலே அது விஷ்ணு சகஸ்ரநாமத்தை குறிப்பதாகும்.
இதனையே ஆதிசங்கரரும் கேயம் கீதா நாம சாஸ்திரம் என்று கூறியிருக்கின்றார். இந்த இதிகாசமான மகாபாரதத்திலிருந்து அதன் அதனுடைய சாரம்சமாய் தோன்றியது ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம், ஸ்ரீமத் பகவத்கீதை, சனத் சுஜாதியம். இம்மூன்றுமே மகாபாரதத்தின் சாரமாய் அமைந்தவை என்று கருதிதான் ஸ்ரீ சங்கரர் இம்மூன்றிற்கும் பாஷ்யம் எழுதியுள்ளார். முக்குணங்களையும் கடக்க வழிகாட்டும் நூல்களாக இம்மூன்றும் அமைகின்றன. பிறவியிலேயே புறக்கண்ணை இழந்திருந்தது மட்டுமின்றி தமோ குணத்தில் ஆழ்ந்து நான் எனது என்னும் செருக்கால் அகக்கண்ணையும் இழந்திருந்த திருதராஷ்டிரனுக்கு சனத் சுஜாதரால் உபதேசிக்கப்பட்டது சனத் சுஜாதீயம். ரஜோகுணம் மேலிட்ட கர்ம வீரனாகிய அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவானால் உபதேசிக்கப்பட்டது பகவத்கீதை. சத்வகுணம் மிக்க தர்மபுத்திரருக்கு பீஷ்மாச்சாரியாரால் உபதேசிக்கப்பட்டது ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம். பகவத்கீதையின் உபதேசம் முடியும் இடத்தில் சஹஸ்ரநாமம் தொடங்குவதாய் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சஹஸ்ரநாமம் கீதையுடன் ஐக்கியப்பட்டது. ஆயிரம் பேர்களின் கோர்வை மட்டுமன்று, ஆதிசங்கரர் மூன்று நூல்களுக்கு பாஷ்யம் எழுதியிருக்கிறார். ஸ்ரீ ஆதிசங்கரர் பாஷ்யம் எழுதிய இந்த மூன்று நூல்களில் முதன் முதலாக பாஷ்யம் எழுதியது ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்திற்கு மட்டுமே. இதை பற்றி ஒரு சுவாரஸ்யமான கதையும் உண்டு. காஷ்மீர தேசத்தில் இருந்த காலத்தில் பிரம்மசூத்திர பாஷ்யம் செய்வதற்கு முன்னால் ஏதாவது ஒரு நூலுக்கு பாஷ்யம் செய்ய வேண்டும் என்று எண்ணி தமது சிஷ்யர் ஒருவரை புஸ்தக சாலைக்கு அனுப்பி ஒரு புஸ்தகம் எடுத்து வர சொல்ல அச்சிஷ்யர் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை எடுத்து வந்தார். சங்கரர் அதை திருப்பி அனுப்பிவிட்டு மறுபடியும் வேறொரு புத்தகத்தை எடுத்து வர சொன்னார். இந்த முறை இரண்டாவது சீடன் அதே புத்தக சாலைக்கு சென்று இன்னொரு புத்தகத்தை எடுத்து வந்தார். அவர் கொண்டு வந்த புத்தகத்தை பார்த்த பொழுது என்ன ஆச்சரியம், அதுவும் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமமே. இதை பற்றி சங்கரர் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே சரஸ்வதி தேவி நேரில் தோன்றி விஷ்ணு சஹஸ்ரநாமத்திற்கே பாஷ்யம் செய்க என்று கூறி அருளியதாகவும், அதற்கு பிறகு ஆச்சாரியார் அதற்கு பாஷ்யம் செய்தார் என்றும் ஒரு வரலாறு வழங்கி வருகிறது. ஸ்தோத்திரம் என்றால் ஆறு வகையான லட்சணங்கள் அதில் இருக்க வேண்டும். முதலாவது நமஸ்கரித்தல், இரண்டாவது ஆசி கூறுதல், மூன்றாவது சித்தாந்தத்தை எடுத்துரைத்தல், நான்காவது பராக்கிரமத்தை புகழுதல், ஐந்தாவது பெருமைகளை பேசுதல், ஆறாவது பிரார்த்தனை செய்தல். இந்த ஆறு வகை லட்சணங்களும் ஒரு ஸ்தோத்திரத்தில் இருக்க வேண்டும். இவை அனைத்தும் பொருந்தியுள்ளது ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். இந்த ஆயிரம் பெயர்களில் ஒவ்வொரு பெயர்களுக்கு முன்பு ஓம் என்றும் அந்த ஒரு பெயரினுடைய முடிவில் நமஹ என்று சொல்லும் பொழுது இது நாமாவளி ஆகிறது. ஆயிரம் நாமங்கள் கொண்ட நாமாவளி ஆகிறது.
அது மட்டுமல்ல, இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் ஸ்தோத்திரத்தின் முன்னுரையும் பலஸ்ருதியும், இறுதியில் வரும் பலஸ்ருதியும் முன்பே வரும் முன்னுரையும் ஆசி கூறுவதையும் சித்தாந்தத்தை எடுத்துரைப்பதாகவும் அமைகின்றன. வாசுதேவ பக்தர்களுக்கு எவ்விடத்திலும் தீங்கு விளையாது. பிறப்பு இறப்பு மூப்பு பிணிகளின் பயமும் ஒரு பொழுதும் உண்டாவதில்லை. புருஷோத்தமனிடம் பக்தி செய்யும் புண்ணியவான்களுக்கு கோபமில்லை, பொறாமை இல்லை, பேராசை இல்லை, கெட்ட எண்ணம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமா என்றால் சாஸ்திரங்கள் அனைத்திற்கும் ஆச்சாரமே முதலாக நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆச்சாரத்தில் பிறப்பது தர்மம். அந்த தர்மத்திற்கு பிரபு அச்சுதர், பகவானே தர்மத்தின் வடிவானவர் என்று எல்லாம் சொல்லப்படுவது சித்தாந்தம் எனப்படும். விஸ்வம், விஷ்ணு, முக்தானாம் பரமா கதிகி என்று பிரதான புருஷேஸ்வர போன்ற பெயர்களும் சித்தாந்தத்தை எடுத்துரைக்கின்றன. அது மட்டுமா என்றால் பகவானே பிரணவம், அவனே வியாக்கிருதியும் எல்லா மந்திரங்களும். பகவானே உலகின் பிதா, பிதாமகன், அவனே மரமும் மலையும் திசைகளும். அவன் அணுவுக்கு அணுவானவன், பெரிதினும் பெரிதாகியவன். அவனே யக்ஞமும் யக்ஞ சாதனமும் யக்ஞத்தை புசிப்பவனும். அவனே பயத்தை தருபவன், அவனே பயத்தை போக்குபவன், அவனே மருந்து, அவனே வைத்தியன். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் தினந்தோறும் உபனிஷத்துக்கள், கீதை அதாவது பகவத்கீதை, ருத்ரம், புருஷ சூக்தம் இந்த நான்குடன் சேர்த்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை துதிப்பது நம் முதியோர் நமக்கு கொடுத்த வழி இதுவே ஆகும். மற்ற கிரந்தங்களை பாராயணம் செய்ய சக்தி இல்லாத பொழுதும் சஹஸ்ரநாமத்தை மட்டுமாவது பாராயணம் செய்ய வேண்டும். அதனால் அனைத்தையும் பாராயணம் செய்த பலன் கிட்டும். மகாபாரத யுத்தம் குருக்ஷேத்திரம் என்ற இடத்தில் நிகழ்ந்தது. அந்த யுத்தத்தில் பீஷ்மர் அர்ஜுனனால் வீழ்த்தப்பட்டு அம்பு படுக்கையில் படுத்திருக்கிறார். பீஷ்மர் சிறந்த பக்திமான் மற்றும் பிரம்மச்சாரி. விரும்பும் போது மரணம் அடையும் அந்த வரத்தை பெற்றவர். அவருடைய தந்தை சாந்தனு மகாராஜாவுக்காக திருமணமே செய்து கொள்ளாமல் பிரம்மச்சரிய விரதம், கடுமையான அந்த பிரம்மச்சரிய விரதத்தை தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தார். அதனால் நினைக்கும் பொழுது மரணம் என்ற வரத்தை பெற்றவர். அவர் அம்பு படுக்கையில் வீழ்த்தப்பட்ட அந்த காலம் தட்சிணாயன காலம். அவர் உத்தராயண காலம் வரும் வரை அதற்காக எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்.
மகாபாரத போரின் முடிவில் பீஷ்மாச்சாரியார் தனது உடல் உடலை விட்டு இறைவனின் தாமரை பாதங்களுக்கு செல்லும் புனித நேரத்திற்காக காத்திருக்கின்றார். பாண்டவர்களில் மூத்தவரான யுதிஷ்டிரர் தர்மம் மற்றும் கர்ம தொடர்பான விஷயங்களுக்காக பதில்களை தேடிக்கொண்டிருந்தார். யுதிஷ்டிரரின் மனதை அமைதியற்றதாக இருப்பதை புரிந்து கொண்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த விலை மதிப்பற்ற அறிவை பெற பீஷ்மரிடம் வழிகாட்டினார். பீஷ்மர் பனிரெண்டு அறிவாளிகளுள் ஒருவராக அங்கீகரிக்கப்பட்டவர். அதாவது உலகில் மிக தலை சிறந்த தர்மத்தை பற்றி முழுவதுமாக அறிந்த அந்த தர்மவான்கள் பனிரெண்டு பேர். அவற்றில் பீஷ்மரும் ஒருவர். பிரம்மா, நாரதர், சிவன், சுப்பிரமணியர், கபிலர், பீஷ்மர், மனு, பிரகலாதர், ஜனகர், பாலி, சுகர் மற்றும் யமன். இந்த பன்னிரண்டு பேர்களில் பீஷ்மரும் ஒருவர். எனவே பகவானின் கட்டளைப்படி தர்மத்தை பற்றி அறிந்தவர்களுள் பீஷ்மரும் ஒருவர் என்பதனால் யுதிஷ்டிரன் பிதாமகர் பீஷ்மரிடம் ஆறு கேள்விகளை கேட்கிறார். முதலாவது கேள்வி, கிமேகம் தைவத்தம் லோகே, உலகிலேயே மிகப்பெரிய இறைவன் யார்? இரண்டாவது கேள்வி, கிம் வாப்யேகம் பராயணம், அனைவருக்கும் ஒரே அடைக்கலம் யார்? மூன்றாவது கேள்வி, துவந்தகம் பிராப்னுயிர் மானவா சுபம். ஐந்தாவது கேள்வி, கமர்ச்சந்த பிராப்னுயிர் மானவா சுபம். மூன்று மற்றும் நான்காவது கேள்விகள் விளக்கம். யாரை போற்றுவதன் மூலம் மனிதன் அமைதியையும் செழிப்பையும் அடைய முடியும்? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது, யாரை வழிபடுவதன் மூலம் மனிதன் மங்களத்தை அடைய முடியும்? ஐந்தாவது கேள்வி, கோதர்ம சர்வ தர்மானாம் பவத்த பரமோ மதஹ. இதற்கான விளக்கம், உங்கள் கருத்துப்படி மிகப்பெரிய தர்மம் எது? ஆறாவது கேள்வி, கிம் ஜபன் முச்சியத்தே ஜந்து ஜென்ம சம்சார பந்தநாத். யாரை ஜபம் செய்வதன் மூலம் உயிரினம், அதாவது உயிர்வாழிகள் பிறப்பு இறப்பு என்ற அந்த பந்தங்களில் அந்த சுழற்சியை தாண்டி செல்ல முடியும்? வெவ்வேறான ஆறு கேள்விகளுக்கு ஒரே பதில் இருக்க முடியுமா? ஆனால் இருக்கிறதே. பிதாமகர் பீஷ்மர் யுதிஷ்டிரன் கேட்ட இந்த ஆறு கேள்விகளுக்கும் ஒரே பதிலாக ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம், அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்கின்றார். இதுவே இந்த ஆறு கேள்விகளுக்கும் ஒரே விடை. மீண்டும் அந்த ஆறு கேள்விகளை பார்க்கலாம். இறைவனை பற்றி விளக்கும் எல்லா நூல்களிலும் கூறப்பட்டுள்ள சிறந்த ஒரே தெய்வம் எது? முதலாவது கேள்வி. அந்த தெய்வத்தை அடைவதற்குரிய மேலான நிலை எது? இரண்டாவது கேள்வி. எந்த தெய்வத்தை அவரது குண சிறப்புகளை புகழ்ந்து பாடி மானிடர்கள் நலம் எய்துவார்கள்? மூன்றாவது கேள்வி. எந்த தெய்வத்தை புறத்தே அல்லது மனத்தினாலேயோ வழிபட்டு நலமடைய முடியும், நலமடைய வேண்டும் என்று கேட்பது நான்காவது கேள்வி. ஐந்தாவது, எல்லா வழிபாட்டு நெறிகளிலும் சிறந்த நெறியாக தங்கள் விருப்பிற்கும் கருத்திற்கும் ஏற்றது எது? ஆறாவது கேள்வி, எந்த கடவுளை ஜபித்து மனிதன் பிறப்பு இறப்பு கட்டிலிருந்து விடுபட முடியும் என்பது. இந்த ஆறு கேள்விகளுக்கும் ஒரே விடையாக பீஷ்மர் விஷ்ணுவின் பெயர்களை தியானித்தும் துதித்தும் வணங்கியும் ஒருவன் செய்வதால் எல்லாவித துக்கங்களையும் கடந்து விடுவான் என்று சொல்லி விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்கிறார். இதன் மூலம் பகவானின் குணங்களையும் உருவங்களையும் மனதிலே நிறுத்துவது, அவைகளை பறைசாற்றும் நாமங்களை நாவினால் பாடுவது, சிரம் தாழ்த்தி அவனை வணங்குவது, பகவானை வணங்குவது, இந்த மூன்றுமே, இந்த மூன்று குணங்களும் இதில் வெளிப்படுகிறது. அடுத்ததாக இந்த விஷ்ணு சஹஸ்ர நாமத்தை பாராயணம் செய்வதால் அந்த பலஸ்ருதி என்ன பயன்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். முதலாவது, இந்த விஷ்ணு சஹஸ்ர நாமத்தை தினந்தோறும் கேட்பவனும் பாடுபவனும் கீர்த்தனம் செய்பவனும் இம்மையிலும் மறுமையிலும் யாதொரு கெடுதலையும் அடையான். அவன் பிராமணனாக இருந்தால் வேதாந்த ஞானம் கிடைக்கப் பெறுவான், சத்திரியனாக இருந்தால் வெற்றி பெறுவான், வைசியனாக இருந்தால் செல்வம் நிரம்ப பெறுவான், சூத்திரனாக இருந்தாலும் சுகம் பெறுவான். அந்த காலத்தில் இந்த நான்கு வகையான பிரிவுகள் அவரவர்கள் செய்யும் தொழில்களின் அடிப்படையிலேயே நான்காக பிரிந்தது. வேதம் ஓதுபவர்கள் பிராமணர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். படை வீரர்கள், நாட்டை காப்பவர்கள், நாட்டை ஆளும் அரசன் சத்திரியன் என்று அழைக்கப்பட்டான். வியாபாரம் செய்பவர்கள் வைசியன் என்று அழைக்கப்பட்டான். விவசாயம் மற்றும் பல தொழில்களை செய்பவர்கள் சூத்திரர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதால் தர்மத்தை விரும்புபவன் தர்மத்தையும், பொருளை விரும்புபவன், அதாவது பொருட்செல்வத்தை விரும்புபவன் பொருளையும் அடைவான், போகங்களை விரும்புகிறவன் போகங்களை அடைவான், சந்ததியை அதாவது குழந்தை செல்வத்தை விரும்புகிறவன் சந்ததியை அடைவான். எவன் ஒருவன் தினந்தோறும் தூங்கி எழுந்ததும் பரிசுத்தனாய் பக்தியுடன் வாசுதேவரிடத்தில் மனதை செலுத்தி அவருடைய இவ்வாயிரம் நாமங்களை நன்றாக கீர்த்தனம் செய்கின்றானோ, எவன் ஒருவன் இதனை கேட்கின்றானோ அவன் பேரும் புகழையும் பெறுவான், முதன்மையான ஸ்தானத்தை அடைவான், குறையாத செல்வத்தை அடைவான், உயர்வர உயர் நலமாகியது எதுவோ அதையும் மோட்சத்தையும் அடைவான். அது மட்டுமல்ல, பயத்திலிருந்து விடுபடவும், நோயிலிருந்து தீராத நோயிலிருந்து விடுபடவும், ஆபத்திலிருந்து விடுபடுவான். பொருட்செல்வம், வீரம், பக்தி, செல்வம், கல்வி செல்வம், அவனுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் போகும்.
திருமணம் விரைவில் நடைபெறவும் இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். இறுதியாக இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாவித பாவங்களிலிருந்தும் விடுபட்டு பகவானுடைய அந்த திருவடிகளில் சரணமடைய உகந்தது இந்த விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம். இதனை ஸ்ரத்தையோடும் பக்தியோடும் பாராயணம் செய்வதால் ஆத்ம சுகம், பொறுமை, செல்வம், தைரியம், ஞாபக சக்தி, புகழ் இவை அனைத்தும் கிடைத்து சகல செல்வங்களும் சகல நன்மைகளும் அவனுக்கு கிட்டும். நமஸ்காரம்.